4 முக்கிய மருத்துவமனைகள் சுற்றி வளைத்து தாக்குதல், பல்லாயிரக்கணக்கான மக்களின் உயிர் கேள்விக்குறி. காசாவில் 4 முக்கிய மருத்துவமனைகளை அனைத்து பக்கங்களில் இருந்தும் இஸ்ரேல் சுற்றி வளைத்து தாக்கி வருவதால் அங்குள்ள மக்களின் உயிர் கேள்விக்குறியாகியுள்ளதாக காசா சுகாதார அமைச்சகம் கூறியுள்ளது. குழந்தைகளுக்கான கேன்சர் மற்றும் சிறுநீரக செயலிழப்பு பிரச்சினைகளுக்கு சிகிச்சை அளிக்கும் அல் தன்திசி மருத்துவமனை மற்றும் அல் நஸ்ர் மருத்துவமனை, அரசு கண் மருத்துவமனை, அரசு மனநல மருத்துவமனை என மொத்தம் 4 மருத்துவமனைகளை இஸ்ரேல் சுற்றி வளைத்துள்ளதாக காசா சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. சுற்றி வளைக்கப்பட்ட பகுதிகளுக்குள் ஏராளமான பள்ளிக்கூடங்கள் மற்றும் குடியிருப்புகளும் உள்ளன. இந்த பகுதிகளுக்குள் உள்ள மக்களுக்கு குடிநீர், உணவு சப்ளை துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் அங்குள்ள மருத்துவர்கள், நோயாளிகள், காயமடைந்தவர்கள், இடம்பெயர்ந்து உயிர் காக்க தஞ்சமடைந்தவர்கள் என பல்லாயிரக்கணக்கானோரின் உயிர் கேள்விக்குறியாகியுள்ளது. தொடர்ந்து குண்டு வீசும் சப்தங்களும் துப்பாக்கிச்சூடு நிகழ்வுகளும் நடைபெற்று வருவதால் மக்கள் தங்களது கடைசி நிமிடங்களை எண்ணி வருகின்றனர்.